லைஃப்பில் வந்து எல்லாருக்குமே அந்த அதிர்ஷ்டம் வந்து அந்த கதவை தட்டி பார்த்துருமா அப்படின்னு ஒரு சின்ன ஆவல் எல்லாருக்குமே இருக்கும். வெறும் உழைச்சிட்டா மட்டும் லைஃப்பில் மேலே வந்துட முடியுமா அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா கொஞ்சம் அதிர்ஷ்டமும் வேணும் அப்படின்னு சொல்லுவாங்க. எல்லாத்துக்கும் மீறி கடவுளோட அருள் வேணும், அதிர்ஷ்டமும் கொஞ்சம் வேணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த 8ஆம் இடத்தோட நமக்கு கனெக்ஷன் கிடச்சிது அப்படின்னா தான் நமக்கு இந்த அதிர்ஷ்டம் வேலை செய்யும். அது லைஃப்பில் ஒரு தடவை வேலை செஞ்சாலும் மிச்சம் இருக்க லைஃபுக்கு உண்டான செட்டில்மெண்ட்டை அந்த குறுகிய காலத்தில் கொடுத்துட்டு போயிருங்க. ஒரு ஜென்ரேஷனுக்கு அடுத்த ஜென்ரேஷன் பார்த்தீங்கன்னா இப்போ நான் சொன்ன காம்பினேஷனில், அதாவது மேஷராசி மேஷ லக்னம், விருச்சிக ராசி விருச்சிக லக்னம், இந்த ரொட்டேஷன்லேயே வந்துகிட்டு இருக்கு அப்படின்னா இந்த குடும்பத்துக்கு ஏதோ ஒரு வகையில் ஒரு பெரிய அதிர்ஷ்டம் காத்துட்டு இருக்கு அப்படின்னு அர்த்தம். இப்போ நான் சொன்ன எல்லா காம்பினேஷனும் நீங்கள் பொருத்தி பாருங்க. என் ஜாதகத்தில் நான் எல்லாத்தையும் பொருத்தி பார்த்துட்டேன் சார், நீங்கள் சொன்ன ஒரு காம்பினேஷன் கூட என் ஜாதகத்தில் இல்லை. அப்போ நான் வந்து துரதிருஷ்டசாலியா, எனக்கு அதிர்ஷ்டமே இல்லையா லைஃப்பில் அப்படின்னு நினச்சி தயவுசெய்து யாருமே ஃபெடப் ஆகாதீங்க. பக்தி கஃபே நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் மகாசராஜா. இன்றைக்கி என்ன தலைப்பு பார்க்க போகிறோம் அப்படின்னா, யாருக்கு திடீர் அதிர்ஷ்டம் கிடைக்கும்? இல்லை, அந்த அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது வந்து அது இஷ்டத்துக்கு வர்றதுக்கு பேர் தான் அதிர்ஷ்டம். நமக்கு உழைக்காமல் வரக்கூடிய பணம் எல்லாமே பார்த்திங்கன்னா அதிர்ஷ்டம் தான். அது பணமாக இருக்கலாம், சொத்தாக இருக்கலாம். திடீர்னு ஒருத்தருக்கு அவங்க பாட்டு அவங்க வேலையில் பார்த்துட்டு இருப்பாங்க, திடீர்னு ஒரு நல்ல வரன் அமைஞ்சிரும். எல்லாமே ஒரு அதிர்ஷ்டமாக, அவன் ரொம்ப அதிர்ஷ்டமான ஒரு ஆளுப்பா அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? இந்த அதிர்ஷ்டம் வந்து அப்படி எல்லாருக்கும் கிடைச்சிருமா? லைஃப்பில் வந்து எல்லாருக்குமே அந்த அதிர்ஷ்டம் வந்து அந்த கதவை தட்டி பார்த்துருமா அப்படின்னு ஒரு சின்ன ஆவல் எல்லாருக்குமே இருக்கும். அந்த ஆசை இருக்கும், நமக்கும் அதிர்ஷ்டம் கிடைச்சிருமா அப்படின்ட்டு. சில பேருக்கு அது ரொம்ப ரொம்ப திடீர்னு நடக்கும். எங்கேயோ கீழே அவங்க பாட்டு வேலை பார்த்துட்டு இருப்பாங்க, கிடுகிடுகிடுன்னு பார்த்தா லைஃப்பில் எங்கேயோ மேலே வந்துடுவாங்க. அது அதிர்ஷ்டம் தான். இன்றைக்கி நிதர்சனமாக பார்க்கணும் அப்படின்னா வெறும் உழைச்சிட்டா மட்டும் லைஃப்பில் மேலே வந்துட முடியுமா அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா கொஞ்சம் அதிர்ஷ்டமும் வேணும் அப்படின்னு சொல்லுவாங்க. எல்லாத்துக்கும் மீறி கடவுளோட அருள் வேணும், அதிர்ஷ்டமும் கொஞ்சம் வேணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ அந்த அதிர்ஷ்டம் அங்கே ஒரு நிச்சயமாக ஒரு பெரிய ரோல் ப்ளே பண்ணுது பெருசாக ஜெயிச்சவங்களுக்கு. சரி, இப்போ இது சாமானியமாக எல்லாருக்குமே வந்து அந்த அதிர்ஷ்டம் வந்து அவ்வளோ சீக்கிரத்தில் வந்து கதவை தட்டி பார்த்துருமா? அப்போ என்ன மாதிரி அமைப்பெல்லாம் இருந்ததுன்னா ஒருத்தருக்கு அதிர்ஷ்டம் கிடைக்கும்? முதல்ல அந்த அதிர்ஷ்டம் அப்படிங்கிறதுல நமக்கு வரக்கூடிய பணமாக இருக்கலாம், திடீர்னு வரக்கூடிய பணமாக இருக்கலாம். எங்கேயோ ஒரு இடத்துல ஒரு நம்ம தாத்தாவோட சொத்து எங்கேயோ ஒரு இடத்துல இருக்கும். அந்த சொத்து யாரும் கேட்பாரற்று இருக்கும். திடீர்னு அதோட டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் பிறண்டு கிரண்டு அதை எடுத்து தாத்தாவோட சொத்து இங்கே இருக்குன்னு திடீர்னு அது கைக்கு நம்ம எந்த உழைப்பும் போட்டிருக்க மாட்டோம். இதுக்காக உழைப்பு நம்ம எதுவும் போடலை, நம்ம அந்த தாத்தாக்கு பேரன், அவ்வளோதான். அந்த சொத்து எங்கேருந்தோ கையில் நமக்கு வரும். நமக்கு உழைக்காமல் நமக்கு வரக்கூடிய எல்லா பணமும் அதிர்ஷ்டத்தில் தான் வரும். அதே மாதிரி நம்ம செய்கிற வேலையில் திடீர்னு ஒரு ஒரு 2 ரேங்க் 3 ரேங்க் திடீர்னு நமக்கு ஒரு ப்ரொமோஷன் கிடைக்கும். நம்ம எதிர்பார்க்காத ஒரு ஒரு நமக்கு ஒரு முன்னேற்றம் கிடைக்கும். நம்மளோட சேலரியில் ஒரு மிகப்பெரிய இன்க்ரிமெண்ட் கிடைக்கும். சில பேருக்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா அவங்க வாங்கிட்டு இருந்த சேலரிக்கும் திடீர்னு பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ஹைக்கு கிடச்சி ஒரு நல்ல பொசிஷனில் வந்து உட்காந்துருவாங்க. அவங்க வாழ்க்கை தரம் பல மடங்கு உயர்ந்துடும். ஒரே வருஷத்துக்குள்ளே நான் வீடு வாங்கிட்டேன் சார், நான் கார் வாங்கிட்டேன் சார், எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, எனக்கு குழந்தை வந்துருச்சுன்னு சொல்கிறவங்களாம் இருக்காங்க இல்லையா? அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இப்போ ரொம்ப அதிர்ஷ்டக்காரன்ப்பா அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா? இதெல்லாம் எங்கே இருக்குது? இது நம்ம எப்படி நம்மளோட ஜாதகத்தில் இதெல்லாம் இருக்கா? இப்படி இருந்தால் நம்ம எப்படி தெரிஞ்சுக்கலாம்? அப்படி நமக்கு நம்மளோட ஜாதகமும் அப்படி அதிர்ஷ்டமான ஜாதகமாக அதை நம்மளே எப்படி செல்ஃபாக பார்த்துக்க முடியும்? இப்போ நான் சொல்லக்கூடிய விஷயங்கள்லாம் பாருங்கள்.
அதிர்ஷ்டம் ஒருத்தருக்கு வேலை செய்யணும் அப்படின்னாலே 8ஆம் இடம் ரொம்ப முக்கியம். லக்னத்துலேருந்து எண்ணி வர 8ஆம் இடம் ரொம்ப முக்கியம். ஏன்னா அந்த 8ஆம் இடத்துக்குள்ளே தான் என்னதான் நிறைய நெகட்டிவ் பாயிண்ட்ஸ் சொன்னாலுமே, அதாவது அதில் அசிங்கம் இருக்கும், அவமானம் இருக்கும், ஜெயில் வாழ்க்கை இருக்கும், இந்த மாதிரி நெகட்டிவாக சில விஷயங்கள் சொன்னால் கூட அதிர்ஷ்டம்ங்கிற ஒரு விஷயமும் அது உள்ளதாங்க ஒளிஞ்சிருக்கு. அந்த 8ஆம் இடத்தோட நமக்கு கனெக்ஷன் கிடச்சிது அப்படின்னா தான் நமக்கு இந்த அதிர்ஷ்டம் வேலை செய்யும். அது லைஃப்பில் ஒரு தடவை வேலை செஞ்சாலும் மிச்சம் இருக்கிற லைஃபுக்கு உண்டான செட்டில்மெண்ட்டை அந்த குறுகிய காலத்தில் கொடுத்துட்டு போயிருங்க. இந்த 8ஆம் அதிபதி யாரோட சேர்ந்தால் நமக்கு அதிர்ஷ்டங்கிற அந்த கதவு ஓப்பன் ஆகும், யாருக்கு அந்த மாதிரியான அமைப்பு இருக்கும் அப்படின்னா, 8ஆம் அதிபதியும் 9ஆம் அதிபதியும் யாருக்கெல்லாம் சேர்ந்துருக்குன்னு பாருங்கள். அப்படி சேர்ந்து இருக்குது அப்படின்னாலே அவங்களுக்கு ஏதோ ஒரு வகையில் அதிர்ஷ்டம் காத்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு அர்த்தம். அது இன்னைக்கு நடக்கலை, பின்னால் நடக்கும் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கலாம். ஒரு உதாரணத்துக்கு இப்போ ரிஷப லக்னம்னு ஒரு லக்னம் எடுத்துக்கிறோம். அந்த லக்னத்துக்கு 8ஆம் அதிபதி குரு. ஏதோ ஒரு இடத்துல அந்த குரு வந்து 8ஆம் இடத்துலயே வலுத்து போய் 9ஆம் அதிபதியான சனியோடைய சேர்ந்துட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், நிச்சயமாக அவருக்கு லைஃப்பில் ஒரு பெரிய அதிர்ஷ்டம் காத்துக்கிட்டு இருக்கு அப்படிங்கிற அர்த்தம். சரி, இது எப்போ நடக்கும் அப்படின்னா, இந்த குரு திசையோ இல்லை சனி திசையோ நடக்கும்போது, குறிப்பாக குரு தசை புத்தி அந்தரம் இந்த காலகட்டத்தில் ஏதோ ஒரு வகையில் அதிர்ஷ்டத்தை எங்கேயாவது கொண்டு வந்து அவர் கையில் கொடுத்துட்டு போயிடும். அவர் லைஃப் நிச்சயமாக ஒரு 20-30 மடங்கு அவரோட லைஃப் ஸ்டைல் வந்து உயர்ற அளவுக்கு அவருக்கு ஒரு அதிர்ஷ்டத்தை கையில் கொண்டு வந்து கொடுத்துட்டு போயிடும். இவங்க உண்மையிலேயே அதிர்ஷ்டசாலியாக பிறந்தவங்க தான். அதே போல் 1ஆம் அதிபதி 2ஆம் அதிபதி இவங்க எங்கேயாவது சேர்ந்துருக்காங்களான்னு பாருங்க. இப்படி 1ஆம் அதிபதியும் 2ஆம் அதிபதியும் சேர்ந்து இருந்திருக்காங்க அப்படின்னா நிச்சயமாக இவங்களும் அதிர்ஷ்டசாலி தான். இவங்க நிச்சயமாக பணக்காரங்களாக தான் இருப்பாங்க. இதில் எங்கே இருந்தாவது 9ஆம் அதிபதி இவரை எங்கே இருந்தாவது பார்த்துட்டாங்க, அதாவது 1, 2 அதிபதியும் சேர்ந்திருந்து 9ஆம் அதிபதி இவரை எங்கே இருந்தாவது பார்த்துட்டாரு அப்படின்னா நிச்சயமாக இவங்க ஒரு மிகப்பெரிய அதிர்ஷ்டசாலி தான் லைஃப்பில். இவங்களுக்கு நிச்சயமாக இவங்க வந்து ஒரு பெரிய செல்வந்தராக தான் இருப்பாங்க. எங்கேருந்து தான் இவங்களுக்கு பணப்புழக்கம் இருக்குன்னு தெரியாதுங்க. எப்படியாவது பணம் புரண்டுக்கிட்டே இருக்கும். இவங்க கையில் அந்த ஃப்ளோட் இருந்துக்கிட்டே இருக்கும், அந்த மணி ஃப்ளோட்டிங் இருந்துக்கிட்டே இருக்கும். எப்படியாவது இவங்களை வந்து லைஃப்பில் ரொம்ப சாதாரணமாக இருந்தால் கூட ஒரு நிலையில் லைஃப்பில் ஒரு டாப்புக்கு வந்துடுவாங்க. எங்கேயோ இருந்தோ ஒரு அதிர்ஷ்டம் கிடச்சி லைஃப்பில் ஒரு டாப்புக்கு பொசிஷனுக்கு வந்துடுவாங்க. இது ஒரு அமைப்பு. இதே மாதிரி இப்போ எனக்கு புதையல் கிடைக்குமா சார்னு கேட்டு வரவங்களும் இந்த காலகட்டத்துலையும் இருக்காங்க. எனக்கு புதையல் மாதிரி ஏதாவது கிடைக்குமா சார், எங்கள் தாத்தா ஏதாவது விட்டுட்டு போயிருக்காரா, இல்லை வேறு ஏதாவது என்னோட வீட்லேயோ என்னோட தோட்டத்துலையோ அந்த மாதிரிலாம் ஏதாவது கிடைக்குமா சார் அப்படின்னு கேட்டு வரவங்களும் இருக்காங்க. நான் அவங்களுக்கு சொல்கிறது என்ன அப்படின்னா, ஒருத்தரோட ஜாதகத்தை வாங்கி பார்க்கும் போதே ஒருத்தர் வீட்டில், அதாவது அவங்களோட ஃபேமிலி மெம்பர்ஸுக்குள்ள மேஷ ராசி மேஷ லக்னம், இப்போ தாத்தா வந்து மேஷ ராசி இல்லை மேஷ லக்னம், அதே மாதிரி அதுக்கு அடுத்து வரக்கூடிய இவங்களோட அப்பா வந்து மேஷ ராசி மேஷ லக்னம், இல்லை விருச்சிக ராசி விருச்சிக லக்னம், அதே மாதிரி அடுத்து பேரனுக்கு விருச்சிக ராசி விருச்சிக லக்னம், இல்லை இந்த காம்பினேஷன் யாராவது ஒருத்தர் மேஷ ராசியோ மேஷ லக்னமாவோ, இல்லை ஒருத்தர் வந்து விருச்சிக ராசி விருச்சிக லக்னமாவோ, இல்லை இவங்களுக்குள்ளேயே மனைவி மக்கள் இவங்களுக்குள்ளே இந்த காம்பினேஷனுக்குள்ளேயே ஃபேமிலியில் ரிப்பீட்டடாக ஒரு ஜென்ரேஷனுக்கு அடுத்த ஜென்ரேஷன் பார்த்தீங்கன்னா இப்போ நான் சொன்ன காம்பினேஷனில், அதாவது மேஷராசி மேஷ லக்னம் விருச்சிக ராசி விருச்சிக லக்னம் இந்த ரொட்டேஷன்லேயே வந்துக்கிட்டு இருக்கு அப்படின்னா இந்த குடும்பத்துக்கு ஏதோ ஒரு வகையில் ஒரு பெரிய அதிர்ஷ்டம் காத்துட்ருக்கு அப்படின்னு அர்த்தம். அந்த அதிர்ஷ்டம் என்னவா இருக்கலாம்? ஒரு சொத்து கைக்கு வரலாம், இவங்க உழைக்காம ஏதோ ஒரு லாட்ரி பணம் கைக்கு வரலாம், ஒரு பெரும் பணம் இவங்க குடும்பத்தை நோக்கி வரப்போகுதுன்னு அர்த்தங்க. இது எப்போ கிடைக்கும் அப்படின்னா அந்த தசாபுத்தி காலத்தில் இவங்க கையில் எங்கேயாவது கொண்டு வந்து கொடுத்துட்டு போயிடும் ஒரு பெரும் பணம். அந்த பெரும் பணம் இவங்க லைஃப் ஸ்டாண்டர்டை பெரிய லெவலில் உயர்த்தி கொண்டு போயிடும். நிச்சயமாக இதை எதிர்பார்க்கலாம். ஏன்னா இந்த இது ஏன் இந்த குறிப்பிட்டு இந்த ராசியை சொல்கிறேன் அப்படின்னா, இந்த ராசியை இந்த லக்னமாக சொல்கிறேன் அப்படின்னா, நீங்கள் காலபுருஷ தத்துவம் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா 1ஆம் அதிபதி மேஷம், அந்த 1ஆம் அதிபதிக்கு 8ஆம் அதிபதி விருச்சிகம், அந்த மர்மம் நிறைந்த இடம் தான் விருச்சிகம். அப்போ இந்த 1 8 காம்பினேஷன் இருக்கிறவங்களுக்கு நிச்சயமாக ஏதோ ஒரு இடத்துல ஒரு அதிர்ஷ்டம் வந்துடும். ஆனால் நான் சொல்கிற ரூலுக்குள்ளே, இந்த கோல்டன் ரூலுக்குள்ளே அது பொருந்தி வரணும். இருக்குது அப்படின்னா சரி, என் ஜாதகத்தில் இருக்குது சார், எங்கள் தாத்தா ஜாதகத்தில் இந்த மாதிரி இருக்குது, என் ஜாதகத்தில் இந்த மாதிரி இருக்குது, இந்த மாதிரி நடந்திருக்கு, அதாவது அவருக்கு ஒரு ராசி லக்னமாகவும் மேஷம், எனக்கு வந்து விருச்சிகம் ராசி லக்னமாகவும் இருக்குது அப்படின்னா நீங்கள் நிச்சயமாக எதிர்பார்க்கலாம். ஏதோ ஒரு வகையில் ஒரு அதிர்ஷ்டம் உங்கள் கதவை தட்டும். இப்போது இந்த ராசி இந்த லக்னங்களில் இருக்கிறவங்களுக்கு அதிர்ஷ்டம் இருக்கும் அப்படின்னு நான் சொல்லிட்டேன். இந்த அதிர்ஷ்டத்தை அவங்க கையில் வாங்குறதுக்கு அவங்களுக்கு முதல்ல அவங்களோட லக்னம் சம்மதிக்கணும் இல்லையா? அவங்க லக்னம் பவராக இருக்குது அப்படின்னா தான் அந்த அதிர்ஷ்டத்தை அவங்களால அனுபவிக்க முடியும். இல்லைன்னா என்ன நடக்கும்னா, சில பேருக்கு லாட்ரி சீட்டு வாங்கியிருப்பாங்க, லாட்ரியும் விழுந்திருக்கும், அந்த சீட்டு இவங்க கையில் இல்லாமல் மிஸ் பண்ணவங்களும் இருக்காங்க. அந்த அதிர்ஷ்டம் அவங்களுக்கு தான், ஆனால் அந்த அதிர்ஷ்டத்தை அனுபவிக்கணும். அதாவது கிட்ட வரைக்கும் வந்திருக்கும், அதை போய் அனுபவிக்க முடியாத சூழ்நிலையும் சில பேருக்கு நடந்திருக்கும். இதை அனுபவிச்சவங்களுக்கு தெரியும். அப்படி இருக்கிறவங்களுக்கு என்ன அப்படின்னா, இது எல்லாத்தையும் வாங்கி கொடுக்குறதுக்கு உங்கள் லக்னம் முதல்ல தயாராக இருக்கணும். அந்த கிடைக்கிற நல்ல விஷயங்களை இல்லை கிடைக்கிற அந்த அதிர்ஷ்டத்தை கையில் கொண்டு வந்து அதை சிந்தாமல் செதறாமல் உங்கள் கையில் கொண்டு வந்து கொடுத்து நீங்கள் வாழ்கிற காலத்துலேயே உங்களை அனுபவிக்க வைக்கணும். அப்போ அதுக்கு லக்னம் ரொம்ப முக்கியம். சரி, அப்போ லக்னம் ரொம்ப முக்கியம் அப்படின்னா லக்னம் எங்கேயுமே 6 8 12 போய் மறைஞ்சிடாமல் இருக்கிறது நல்லது. அப்படி இருந்துட்டு இருக்குது சார், எனக்கு 6 8 12 போய் மறைஞ்சிருக்கு, ஆனால் நீங்கள் சொல்கிற மாதிரியான இந்த மாதிரியான காம்பினேஷனும் எனக்கு இருக்குது என் ஜாதகத்தில், அப்போ நான் என்ன பண்ணட்டும் அப்படின்னா, நீங்கள் உள்நாட்டில் உட்காந்துட்டு அதிர்ஷ்டத்தை தேடாதீங்க, இல்லை உள்ளூரில் உட்காந்துட்டு உங்கள் அதிர்ஷ்டத்தை தேடாதீங்க. நீங்கள் வெளியூர் போனால் அதிர்ஷ்டங்கிற கதை ஓப்பன் ஆகும். அதிர்ஷ்டம்னா என்ன? இப்போ ஒரு வெளிநாட்டு வேலைக்கே நீங்கள் போயிட்டீங்க, ஒரு அப்ராடில் போய் சம்பாதிக்க போயிட்டீங்கன்னா இன்றைக்கி நீங்கள் என்ன சம்பளம் வாங்கிட்டு இருக்கீங்களோ அதை விட பல மடங்கு சம்பளம் வாங்க போகிறீங்க, இல்லை பல மடங்கு உங்களோட லைஃப் ஸ்டைல் உயரப்போகுது. இது ஒரு வகையான அதிர்ஷ்டம் தான். அப்போ இதையும் இப்படி பொருத்தி பார்த்துக்கணும். எனக்கு அதிர்ஷ்டம்னு ஒன்று காத்துக்கிட்டு இருக்குது, ஆனால் அது எனக்கு கையில் கிடைக்கணும் அப்படின்னா அதுக்கு இந்த முயற்சி நீங்கள் எடுத்தீங்கன்னா அது ஒரு நாளில் ஒரு நாள் அது உங்கள் கைக்கு உங்களை நோக்கி வந்துடும். இவ்வளோ விஷயம் நான் சொல்லியிருக்கேன். இந்த இந்த இவ்வளோ அதிர்ஷ்டங்கள் வந்து இந்த மாதிரியான காம்பினேஷன்ஸ் எல்லாம் இருக்குது. சில பேருக்கு பார்த்தோம் அப்படின்னா இந்த 6 8 12 அதிபதிகள் வந்து இவங்க இடம் மாதிரி உட்காந்தா கூட ஒரு பெரிய அதிர்ஷ்டமாக வேலை செய்யுங்க. பரிவர்த்தனை எப்படி? 6ஆம் அதிபதி போய் 12ஆம் அதிபதியிலையோ, இல்லை 12ஆம் அதிபதி போய் 6ஆம் அதிபதியிலையோ, 8ஆம் அதிபதி 6லயோ, இல்லை 6 போய் 8லயோ உட்காந்து இந்த மாதிரி அவங்க இடம் மாற்றி உட்காந்துக்கிட்டாங்க அப்படின்னாலே இதுவே ஒரு மிகப்பெரிய அதிர்ஷ்டம். என்ன சார் இந்த நெகட்டிவ் ஹவுஸாக இருக்கிறத போய் நீங்கள் இவ்வளோ பாசிட்டிவாக சொல்கிறீங்களே, இவங்க எல்லாரும் இடம் மாற்றி உட்காந்தாங்க அப்படின்னா இவங்களுக்கு வரக்கூடிய அதிர்ஷ்டத்தை யாரும் ப்ரெடிக்டே பண்ண முடியாதுங்க. எங்கேருந்து தூக்கி கொண்டு வந்து கொடுத்துட்டு போகும்னு தெரியாது. ஆனால் நிச்சயமாக இவங்க வாழ்ந்த வாழ்க்கைக்கும் வாழ்கிற வாழ்க்கைக்கும் சம்மந்தமே இருக்காது. அப்படி ஒரு லைஃப் ஸ்டாண்டர்டை கொடுத்துட்டு போயிடும். இப்போ நான் இது வரைக்கும் சொல்லிக்கிட்டு இருந்த அதிர்ஷ்டத்தை விட ரொம்ப ரொம்ப அதிபயங்கரமான அதிர்ஷ்டம்னு சொல்கிறது இப்போ நான் சொன்ன காம்பினேஷன் தான். அதாவது 6, 8, 12 தனக்குள்ளே இடம் மாதிரி உட்காந்துக்கிறது. உட்காந்து எங்கே இருந்தாவது 9ஆம் அதிபதியோட சம்மந்தம் கிடச்சிருச்சு அப்படின்னா இவங்க லைஃப்பில் மிகப்பெரிய ஒரு பணத்தை பார்த்துட்டு போவாங்க. அதாவது அந்த பணத்தோட அளவு பார்த்தீங்கன்னா நம்மளால் அந்த அந்த ஜீரோஸ் வந்து கால்குலேட் பண்ண முடியாத அளவுக்கு ஒரு மிகப்பெரிய பணத்தை லைஃப்பில் பார்த்துருவாங்க. சரி, பணம் மட்டும்தானா சார் அப்படின்னா நான் சொன்ன மாதிரி லைஃப் ஸ்டைல் மிகப்பெரிய ஒரு உயரத்துக்கு போயிடும். அப்போது இப்போ நான் சொன்ன இந்த காம்பினேஷன்ஸில் உங்கள் ஜாதகத்தில் ஏதாவது ஒரு வகையில் இருக்குதான்னு பாருங்கள். அதிர்ஷ்டத்துக்கான கதவு உங்களுக்கு எங்கேயாவது திறக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கா அப்படின்னு பாருங்கள். சரி சார், நான் அன்றாட லைஃப்பில் எனக்கு வந்து நான் இப்படியே பார்த்துக்கிட்டே உட்காந்தா எனக்கு எப்படி, நான் சொல்ல வர்றது என்னென்னா, இந்த காம்பினேஷன்ஸ் இருக்கா, இதுக்கான முயற்சிகளை நீங்கள் பாட்டு கண்டினியூஸாக போட்டுக்கிட்டே இருங்க. உங்கள் வேலையில், நீங்கள் செய்கிற வேலையில் உங்களோட முயற்சிகளை நீங்கள் பாட்டு கண்டினியூஸாக பண்ணிக்கிட்டே இருங்க. அதிர்ஷ்டம்னு ஒன்று இருக்குன்னு உங்களுக்கு தெரிஞ்சு போச்சு இல்லையா? அப்போ நீங்கள் போடுற எஃபர்ட்டுக்கு உங்களுக்கு நீங்கள் வேலைன்னு ஒன்று பார்த்தா தானே அதில் ஏதாவது உங்களுக்கு அதுக்குண்டான பலன் கிடைக்க போகுது. நீங்கள் பாட்டு நான் வெறும் அதிர்ஷ்டத்தை மட்டும் நம்பி உட்காந்துருக்கேன் சார் அப்படின்னா அது எந்த காலத்துலையுமே அந்த பிரபஞ்சம் வந்து உங்களுக்கு அதுக்கு செவி சாய்க்கிறது கொஞ்சம் அதுக்கு கஷ்டம்தான். அதை விட நீங்கள் உங்கள் வேலைகளை சரிவர பாருங்கள். இந்த காம்பினேஷன்ஸ் எல்லாம் இருக்கான்னு உங்கள் ஜாதகத்தில் தெரிஞ்சுக்குங்க. தெரிஞ்சிருச்சுன்னா அந்த ரூட்டை கரெக்டாக பிடிச்சி போய்கிட்டே இருங்க. சரிங்க சார், இப்போ தினமும் இப்போ நான் சொல்ல போகிற விஷயம் பார்த்தீங்க அப்படின்னா, தினமுமே நமக்கு ஒரு அதிர்ஷ்டமான நேரம் நம்மளை கடந்து போய்கிட்டு தான் இருக்குது. அது தினமும் ஒரு குறிப்பிட்ட புள்ளியில் நமக்கான அந்த ஃபார்ச்சூன் அப்படின்னு சொல்லக்கூடிய நேரம் வந்து கடந்து போயிட்டு தான் இருக்குது. அந்த குறிப்பிட்ட நேரத்தில் போய் நம்ம ஒரு விஷயத்தை அப்ரோச் பண்ணோம் அப்படின்னா எப்பேற்பட்ட விஷயமும் சக்ஸஸில் முடியுங்க. நான் ஒரு வேலைக்காக போகிறேன், ஒரு விஷயம் நடக்கணும், எனக்கு ஒரு விஷயம் கிடைக்கணும், அது பணம் சார்ந்த விஷயமா இருக்கலாம், இல்லை என்னோட வேலை சார்ந்த விஷயமா இருக்கலாம், ஏதோ எந்த விஷயமா இருந்தாலும் அது ஒரு குறிப்பிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு 40 நிமிஷம் அதுக்குள்ளே தாங்க வரும். எல்லாருக்கும் வரும். இது மனுஷனாக பிறந்தவங்க எல்லாருக்குமே அவங்க அவங்க ஜாதகத்தில் நம்ம போய் அனலைஸ் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா டெய்லியே ஒரு அதிர்ஷ்ட நேரம் இருக்கும். அந்த அதிர்ஷ்ட நேரத்தை இயக்கணும் அப்படின்னா கரெக்டாக அந்த டயத்தில் ஆப்ரேட் பண்ணோம் அப்படின்னா நம்ம என்ன வேலையை நினச்சி போகிறோமோ அந்த வேலை நிச்சயமாக சக்ஸஸ் ஆகும், 100% சக்ஸஸ் ஆகும். இப்படி அதிர்ஷ்டங்கிறது நம்ம கூடவே, நம்ம மனுஷனாக பிறந்ததே முதல்ல ஒரு அதிர்ஷ்டம் தான். அப்படி ஒரு அதிர்ஷ்டத்தான பேக்கேஜை கொடுத்து தான் கடவுள் நம்மளை இங்கே அனுப்பிச்சிருக்காரு. ஆனால் வெறும் இதை மட்டுமே நம்பிட்டு நம்ம எல்லா வேலையும் பார்க்கக்கூடாது. நம்மளோட கடமைகளை நம்மளோட வேலைகளை சரிவர செஞ்சுக்கிட்டே வாங்க. ஒரு நாளில் ஒரு நாள் இந்த பிரபஞ்சமும் நீங்கள் நம்புகிற கடவுளும் உங்களுக்கான அதிர்ஷ்டத்தை உங்கள் கையில் கொண்டு வந்து நிச்சயமாக கொடுப்பாரு. இப்போ நான் சொன்ன எல்லா காம்பினேஷனும் நீங்கள் பொருத்தி பாருங்கள். என் ஜாதகத்தில் நான் எல்லாத்தையும் பொருத்தி பார்த்துட்டேன் சார், நீங்கள் சொன்ன ஒரு காம்பினேஷன் கூட என் ஜாதகத்தில் இல்லை. அப்போ நான் வந்து துரதிருஷ்டசாலியா, எனக்கு அதிர்ஷ்டமே இல்லையா லைஃப்பில் அப்படின்னு நினச்சி தயவுசெய்து யாருமே ஃபெடப் ஆகாதீங்க. ஏன்னா நம்ம மற்றவங்களோட நமக்கு எந்த ஒரு சின்ன ஒரு நல்ல விஷயம் கூட நடக்காத ஜாதகங்கள்லாம் இருக்குது. அதாவது போயிட்டு ஒரு வேலைக்கு போய் நிற்பாங்க, அவங்களுக்கு அந்த அதிர்ஷ்டமே இருக்காது. ஒரு கல்யாணம் பண்ணணும்னு போய் நிற்பாங்க, அதுலேயும் அதிர்ஷ்டம் இருக்காது. படிக்கிற படிப்பில் அதிர்ஷ்டம் இருக்காது, வாழ்கிற வாழ்க்கையில் அதிர்ஷ்டம் இருக்காது. அவங்களெல்லாம் நீங்கள் வந்து கம்பேர் பண்ணி பார்க்கும்போது நீங்கள் நிஜமாலே உங்களுக்கு செல்ஃபாக தெரியும் இல்லையா, நம்ம ஒரு அதிர்ஷ்டமான jathagam தான், நமக்கு ஒரு நல்ல வேலை கிடச்சிருக்கு, நமக்கு ஒரு மனைவி கிடச்சிருக்காங்க, குழந்தைங்க கிடச்சிருக்கு, நமக்குன்னு ஒரு நம்ம உழைப்புக்குன்னு ஒரு ஸ்டாண்டர்ட் லைஃப், ஒரு லிவிங் ஸ்டாண்டர்ட் நமக்கு கிடச்சிருக்கு அப்படிங்கிறத நீங்கள் செல்ஃபாக நீங்கள் உணர்ந்துக்கலாம்.
இதுக்கும் தாண்டி நமக்கு ஒரு பேரதிர்ஷ்டம் கிடைக்கணும் அப்படிங்கிறத நம்ம அதை நோக்கி பயணிக்கிறத விட, ஏன் நான் பிறந்ததே ஒரு அதிர்ஷ்டமான ஆள் தான் அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா வாழ்க்கை ரொம்ப இனிமையானதாக இருக்குங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவோடு உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டு Bakthi Cafe Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.